ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரியப்படுத்துகிறேன். உங்கள் மத்தியிலே இருப்பதற்கு உங்கள் மத்தியிலே கொண்டு வந்த தேவாதி தேவனுக்கு நான் கோடி ஸ்தோத்திரங்களை ஆண்டவருக்கு ஏறெடுக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையாய் தேவ செய்தியாய் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவ ஆவினால் ஏவப்பட்டு நான் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி என்ன என்று சொல்லி பார்ப்பீர்களானால், ஜெபத்தின் மகத்துவங்கள். ஜெபம் என்றால் என்ன? ஜெபம் எப்படி இருந்தால் தேவன் கேட்பார்? ஜெபத்தினாலே நமக்கு என்ன கிடைக்கும்? ஜெபம் செய்யாமல் போனால் நமக்கு என்ன தோல்வி? ஜெபத்தினால் நமக்கு வருகிற நன்மை எது? ஜெபங்கள் எப்படி இருந்தால் தேவன் கேட்பார்? எப்படிப்பட்ட ஜெபத்தை எந்த நேரங்களிலே நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்படி பல ஜெப காரியங்களை குறித்து உங்களோடு கூட இந்த நாளிலே விசேஷமாய் இந்த jebamplus தொலைக்காட்சியில் இந்த ஜெபத்தை குறித்து பேசுவதற்காக நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் கன மகிமை உண்டாகட்டும். இந்த ஜெபம் என்கிற ஒரு காரியத்தை கிறிஸ்துவுக்குள்ளே தேவன் ஒரு ஜீவனை போல வைத்திருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரி, ஜெபமில்லாத ஒரு ஜீவியம் அது ஒரு செத்த ஜீவியமாக இருக்கும். சகோதரனே சகோதரி, இந்த ஜெபத்தை குறித்து ஏறக்குறைய ஒரு 4 சபைகளிலே ஏறக்குறைய 6 மாதங்கள் தேவனுடைய வார்த்தை செய்தி கொடுத்திருக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, விசேஷமாய் நம்முடைய ஜெபம் எப்படி இருந்தால் தேவனுடைய சமூகத்திலிருந்து நமக்கு பதில் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, நாம் எந்த காரியத்துக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும், விசேஷமாய் முதல் ஜெபம் நமக்கு எதுவாய் இருக்க வேண்டும். இந்த நாளில் நான் உங்களுக்கு இந்த காரியத்தை சொல்ல நான் தேவ சித்தம் கொண்டிருக்கிறேன். சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். முதலாவது நாம் ஜெபிக்க வேண்டிய காரியம் என்ன? ஆயிரம் ஆயிரம் தேவைகள் நமக்கு இருந்தாலும் முதலாவது நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெபம் எதற்காக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்ப்பீர்களானால், நாம் சோதனைக்குட்படாதபடிக்கு நாம் முதலாவது ஜெபிக்க வேண்டும். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் சோதனைக்கு உட்படாதபடிக்கு நாம் முதலாவது ஜெபிக்கணும். சோதனை என்றால் என்ன? உபத்திரவம், பாடு, கஷ்டம், சண்டை, சச்சரிவு, இப்படி நிறைய பட்டியல் இருக்குது இந்த சோதனை என்கிற இந்த ஒரு வார்த்தைக்கு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, இந்த சோதனைக்காக நாம் முதலாவது ஜெபிக்க வேண்டியது மிக அவசியம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த ஜெபத்தை நமக்கு செய்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 38 என்ற வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீர்களானால், சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
மாம்சம் பலவீனமானது, ஆவியோ உற்சாகமானதா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்பாக, நமக்கு ஒரு உபத்திரம் வருவதற்கு முன்பாக, நமக்கு ஒரு கஷ்டங்கள் வருவதற்கு முன்பாக ஜெபிக்கிற ஒரு விசுவாசிகளாய் அல்லது நாம் ஜெபிக்கிற ஒரு தேவ பிள்ளைகளாய் இருக்கணும். அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நமக்கு இந்த உலகத்துல பலவிதமான சோதனைகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் நேரிடுகிறது. இவைகளிலிருந்து நாம் வெளிவருவதற்கு தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு அழகான ஒரு காரியத்தை அவர் வைத்திருக்கிறார். அதுதான் ஜெபம். இன்னைக்கு இந்த ஜெபத்தினால உலகம் எங்கும் விசேஷித்த சாட்சிகள் இருக்குது. என் கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, அநேக இடங்களிலே நான் சொல்வது உண்டு, கவலைப்படுகிறவன் ஜெபிக்க மாட்டான், ஜெபிக்கிறவன் கவலையே பட மாட்டான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீர்களானால் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது 4:6 என்ற வசனத்திலே இவ்விதமாய் எழுதியிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு வேண்டுதலை உங்கள் தேவனுக்கு ஜெபத்தினாலே நீங்கள் தெரியப்படுத்துங்கள். ஆயிரம் லட்சம் கணக்கான ஊழியக்காரர்கள் இருந்தாலும் சகோதரனே சகோதரியே, விசுவாசிகளுக்கு மாத்திரம் இந்த வார்த்தை இல்லை, ஊழியக்காரர்களுக்கு எங்களுக்கும் இந்த வார்த்தை தான். எங்களுக்கும் ஒரு தேவை, விருப்பம், அல்லது எங்களுக்கும் ஏற்படுகிற உபத்திரம், கஷ்டங்கள் நேரிடும் போது நாங்களும் ஜெபத்தினால தான் ஆண்டிடத்துல நன்மையை பெற்றுக்கொள்வோம். நாங்களும் ஜெபத்தினால தான் அந்த கஷ்டங்களை கடந்து வருகிறேன் என்று இந்த நாளில் உங்கள் மத்தியில் நான் சொல்வதிலே ஆண்டுக்குள்ளே மகிமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, நமக்கு சத்துரு ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நாம் ஜெபிக்காத எல்லா இடங்களிலும் சத்துருக்கு மட்டுமே ஜெயம் வரும், சாத்தானுக்கே ஜெயம் வரும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் மகிமையும் கனம் உண்டாகட்டும். வேதம் சொல்கிறது, மத்தேயுவின் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, உங்கள் சத்துருவாய் இருக்கிற மனுஷன் நீங்கள் தூங்குற வேளையிலே கோதுமைக்கு நடுவிலே களைகளை விதைத்து விட்டு போகிறானாம். களைகள் என்றால் என்ன தெரியுமா சகோதரனே சகோதரியே? உபத்திரவம், பாடு, கஷ்டம், போராட்டம். இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு இருக்காது, ஒரு வீட்டுக்குள்ள புரிந்து கொள்ளுதல் இருக்காது. பிள்ளைங்க ஒன்னோ ரெண்டோ ஒரு பிள்ளையும் தாய் தந்தைக்கு கீழ்ப்படையாது. இப்படி நிறைய காரியங்களை சொல்லலாம். இதுதான் கலைகள். எப்போதான் என் சகோதரனே சகோதரியே, நீ ஜெபிக்க மறந்து போனால், நீ ஜெபிக்க நீ யோசித்தால், இந்த சத்ருவாகி பிசாசு இந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்முடைய வீடுகளில் போடுவான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எத்தனையோ எச்சரிப்புகளை கொடுத்துட்டே இருப்பார். இந்த கஷ்டம் வரப்போகுது, இந்த உபத்திரம் வரப்போகுது, ஒரு தீமை வரப்போகுது, ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா, அந்த உபத்திரவத்தை கஷ்டத்தை உங்களால் மேற்கொள்ள முடியவே முடியாது சகோதரனே சகோதரியே. அதுக்கு பதிலாக ஆண்டவர் கொடுக்கிற எச்சரிப்பினால நாம உடனே ஜெபம் பண்ணுவோம்னு வச்சுங்களேன், கர்த்தர் உண்மையாகவே அந்த உபத்திரவத்தை பாடை கஷ்டத்தை தேவன் தவிர்த்து வைப்பார். விசேஷமாய் சொல்லணும்னா ஜெபம் நமக்கு ஒரு வேலி, ஜெபம் நமக்கு ஒரு மதில். இதை தாண்டி ஒருவரும் வருவதற்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். இன்னைக்கு ஜெபத்தோடு இருக்கிற குடும்பங்களை கவனிங்க, ஜெபம் இல்லாத இருக்கிற குடும்பங்களை கவனிச்சு பாருங்க. இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, வேலை சரியில்லை, கடன் ஆயிடுச்சு, சண்டை, இப்படி அநேகர் புலம்பி சொல்வதை நம்ம கேட்க முடியும் சகோதரனே சகோதரி. ஆனால் ஒரு ஜெபமுள்ள ஒரு குடும்பம் இருக்குன்னா அவங்கள பார்த்து மற்றவங்க பொறாமைப்படத்தக்கதாய் தேவன் அவளை ஆசீர்வதிப்பாங்க. அது நீங்கள் புரிந்து கொள்ளுங்க என் அன்பு சகோதரனே சகோதரி. அருமை தந்தை பிரக்மன்ஸ் அழகான ஒரு பாடல் வரி எழுதினார். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். தூங்காம ஜெபிக்க வரும் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரும் தாங்கப்பா, தூங்காம ஜெபிக்கும் வரும் தாங்கப்பா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்ம எப்பெல்லாம் ஜெபத்துல தூங்கி போறோமோ அப்பெல்லாம் சத்துரு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அவனை ஒண்ணுமே செய்ய முடியாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவன் உங்களோடு என்னோடு கூட போராடினவன், சர்வ வல்லவுள்ள தேவனோடு கூட அவன் போராடினவன், எதிர்த்து நின்னவன், வாக்குவாதம் பண்ணினவன், இப்படி அநேக காரியங்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சத்துரு நம்மிடத்துல ஜெயிப்பதுக்கு ஒரு நொடி போதாது. ஆனாலும் ஜெபம் என்கிற ஒரு ஜெயம் உங்ககிட்ட இருந்தா அவனால ஜெயிக்கவே முடியாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஜெபம் நமக்கு எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுக்குமே தவிர ஒரு தோல்வியை கொடுப்பதுக்கு ஜெபம் காரணமா இருக்காது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் கன மகிமை உண்டாகட்டும். அருமை ஊழியக்காரருக்கு தேவன் நல்ல ஒரு இந்த ஊழியத்தின் பெயரை வைப்பதற்கு கிருபை கொடுத்திருக்கிறார். ஜெப ஊழியம் என்று வைத்திருக்கிறார். உண்மையாகவே நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சில இடங்களில் நான் பேசியது உண்டு, சில டிவி நிகழ்ச்சிகளை பேசியது உண்டு. ஆனாலும் நான் இந்த நாளில் இந்த jebamplus தொலைக்காட்சியில் பேசுவேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா, நினச்சிங்கன்னா, ஒரு ஜெபமுள்ள ஒரு காரியம் எப்பவுமே நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் கன மகிமை உண்டாகட்டும். பாருங்க, விசேஷமா சவுல் என்கிற ராஜாவை நான் இந்த வேதத்தில் ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்றேன். 1 சாமுவேல் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். கில்காலிலே பெலிஸ்தர்கள் வந்து விட்டார்கள் என்று சொல்லி அவர் தேவ சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணாம பலிகளினால் அதை சரி பண்ணி கொள்ளலான்னு சொல்லி போருக்கு போனார். போருக்கு போன அந்த இடத்துல சவுலுக்கு பெரிய தோல்வி சகோதரனே சகோதரியே. ஏன்? ஜெபம் பண்ணாத எந்த ஒரு காரியத்திலும் ஜெயம் வரவே வராது. அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்க என் அன்பு சகோதரனே சகோதரியே. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நான் கர்த்தருடைய ஆவினால் உங்களுக்கு சொல்கிறேன். கேட்கிற உங்களுக்குள்ள ஜெபம் என்கிற ஒரு கிருபை உங்களிடத்துல இறங்கும். ஜெபம் என்கிற ஒரு வல்லமை உங்கள் மேல் இறங்கும். ஒருவேளை நீங்க ஜெபம் பண்ணி எத்தனையோ ஜெயங்கள் பெற்றுக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு இந்த ஜெபத்தடை வந்திருக்கலாம். கர்த்தருடைய தேவ மனுஷனா நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் எனக்கு 2009 ஊழியத்தை கொடுத்தார். அந்த நாளில் தொடங்கி இந்த நாள் வரைக்கும் 16 வருஷங்கள் கர்த்தர் எனக்கு போதித்து கொடுத்தது ஜெபம், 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 ஜெயம், ஜெயம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, சிலர் இப்படிதான் நினைப்பாங்க, சவுலை போல ஜெபத்தை பண்ணத்தை விட்டுட்டு ஏதாவது ஒரு காணிக்கை கொடுத்து ஆண்டவர் இடத்துல நம்ம அதை சரி பண்ணிக்கலான்னு. இல்லை இல்லை சகோதரனே, வேதத்தை கவனித்து பாருங்கள். 1 சாமுவேல் புஸ்தகம் 2:15 சொல்லுது, பலியை பார்க்கலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடா நிணங்களை பார்க்கலும் செவி கொடுத்தல் உத்தமம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவனை ஜெபம் பண்ணுன்னு சொன்னா அந்த இடத்துல உனக்கு ஒரு பெரிய ஜெயம் இருக்குது. நீ அதை விட்டுட்டு ஜெயத்தை வேற வழியில கொண்டு வரலாம்னு நினைக்காத. வருவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு கிடையவே கிடையாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களே, நான் உங்களுக்கு இதை உறுதியாக சொல்கிறேன். வேதத்தை கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் 26:4 என்ற வசனத்திலே, நல்ல ஆலோசனை செய்து யுத்தம் செய்யுங்கள். நல்ல ஆலோசனை என்ன தெரியுமா? ஜெபம் தான் நல்ல ஆலோசனை. நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, நல்ல கர்த்தருடைய ஆலோசனை உங்களுடைய சிந்தனைக்கு வரும், உங்கள் இருதயத்திலே தோன்றும். நீங்க ஜெபம் பண்ணிட்டு ஒரு காரியத்தை செய்தீங்கன்னா 100% அதுல வெற்றி உங்களால காண முடியும். ஜெபம் இல்லாத ஏதாவது செய்து பாருங்க, தோல்வி, ஏமாற்றம், வெக்கம், அவமானம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வெளிப்பாடு உங்களுக்கு ஒன்று கொடுக்கிறேன். நம் வீடுகளில் நடக்கிற சுபகாரியங்கள், அது திருமணமாக இருக்கலாம், பிறந்த நாள் நினைவு கூறுதலாக இருக்கலாம், இப்படி நிறைய காரியங்கள் இருக்கலாம். அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படிப்பட்ட அந்த காரியங்களுக்கு நீங்கள் உங்களுடைய உறவினர்களை ஒரு 1000 பேரை கூப்பிட்டு, ஒரு 500 பேரை கூப்பிட்டு, ஒரு 2000 பேரும் பத்திரிகை கொடுத்து அழைத்து நீங்கள் செய்கிற இந்த காரியங்களை முதலாவது ஜெபம் இல்லாமல் போனால் அந்த சுபகாரியங்கள் எப்படி தெரியுமா முடியும்? சண்டையில முடியும். இதை கேட்டுக்கொண்டவர்களுக்கு அநேகருக்கு ஆண்டவர் உணர்த்துவார். உங்க வீடுகளில் நடந்திருக்கும். இல்லாததை சொல்வதற்கு அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு சகோதரனே சகோதரியே. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். அதே போல உணவு குறை வரும். அல்லது நீங்க வைத்திருக்கிற 1000 பேருக்கு உணவு வச்சிருப்பீங்க, 200 பேர் வந்திருப்பாங்க, 800 பேருக்கு உணவு வீணாய் போயிடும். இதெல்லாம் ஏன் நடக்குது, எதனால நடக்குது தெரியுமா அன்பு சகோதரனே சகோதரியே? நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஜெபம் இல்லாத நீங்கள் எது தொடங்கினாலும் பெரிய தோல்வி, ஃபிளாப்பு.
இதை புரிந்து கொள்ளுங்க சகோதரனே சகோதரியே. அன்பாய் அழைத்த அண்ணன் தம்பி உறவரெல்லாம் வந்து உன் சந்தோஷத்துல சந்தோஷப்படாம சண்டை ஏற்படுத்திட்டு போவான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒருவேளை அந்த நாட்களை நீ உணராம இருக்கலாம் சகோதரனே சகோதரியே. இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது உன் இருதயத்தில் அதை வைத்துக்கொள், அதை மறந்துடாத. அடுத்த முறை செய்யும் போது உன்னுடைய வீட்டுக்காரங்கள் எல்லாம் சுபகாரியங்களாய் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கணும்னா முதல் ஒரு ஜெபத்தை செய்யுங்க. அந்த ஆராதனை முடிகிற வரைக்கும், அந்த கூட்டம் முடிகிற வரைக்கும், அந்த விசேஷ காரியம் முடிகிற வரைக்கும், சுபகாரியங்கள் முடிய வரைக்கும் நீங்கள் ஜெபத்தை விட்டே விடாதீங்க. அதன் பிறகு ஆண்டுக்கு நன்றி சொல்லி உங்கள் சபைகளில் சாட்சி சொல்வீங்க. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பேச இருக்கிறேன். முதலாவது ஜெபம், தேவன் கேட்கும் ஜெபம் அல்லது தேவன் நம்மிடத்துல கற்றுக் கொடுக்கும் ஜெபம். சோதனைக்குட்படாதபடிக்கு, உபத்திரம் வரக்கூடாதபடிக்கு, சண்டை சச்சரி வரக்கூடாதபடிக்கு நாம் விழித்திருந்து ஜெபிக்கணும். நீங்கள் அப்படி ஜெபித்து பாருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தருடைய சமாதானம் உங்களோடு இருக்கும். உங்கள் வீடுகளிலே மிகுந்த சந்தோஷம், ஆசீர்வாதம், சந்தோஷம், நன்மைகள் ஒரு ஊற்றை போல கர்த்தர் பெருக்கெடுக்க செய்வாங்க. நான் இப்போது கூட உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டும். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததானே இந்த நல்ல இயேசப்பா வேலைக்காக நன்றி செலுத்துறேன். உங்க கிருபைக்காய் நன்றி, இரக்கத்துக்காய் நன்றி. இதோ இந்த நாளிலும் கூட jebamplus தொலைக்காட்சி வாயிலாக ஜெபம் என்றால் என்ன, ஜெபம் எதற்காக செய்யணும், ஜெபம் செய்வதில் என்ன பலன், ஜெபித்தால் கர்த்தர் என்ன செய்வார் என்று சொல்லி இவளுக்கு போதிக்கும்படி உமது அடியானுக்கு கொடுத்த கிருபைக்காய் இரக்கத்துக்காய் நன்றி சாமி. இப்போது கூட இந்த தொலைக்காட்சி வாயிலாய் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, என் தாய் தகப்பனாருக்கு, ஜெபத்தை விட்டு விட்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தருடைய ஆவியானுடைய ஏவுதல் இந்த ஜெபமாய் இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இப்போதும் தொடர்ந்து அவர்கள் ஜெபித்து உலகத்தை ஜெயிக்கட்டும், மாம்சத்தை ஜெயிக்கட்டும், உபத்திரவத்தை ஜெயிக்கட்டும். ஆண்டவரே, இப்பொழுது கூட ராஜா தகப்பனே, ஜெபமில்லாத ஒரு வீடு கூரை இல்லாத ஒரு வீடு என்று சொல்லுவாங்க. அதே போல இது வரைக்கும் ஆண்டவரே அந்த கூரை இல்லாத வீடுகளுக்குள்ள இருப்பாராங்கனால் ஜெபம் என்கிற ஒரு போர்வையை இப்போது அவளுக்கு கொடுப்பீராக. தொடர்ந்து நான் அவளுக்காக பேசுவதுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா. அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். உம் திருநாமத்தில் இப்போது அப்படி செய்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. கனம் மகிமை துதி உமக்கு ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய கிருபை என்னாலும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.